வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சிம்பிளான ஒரு புதினா தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து வெளியில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டோம்னா போதும், சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பரட்டி கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பச்சை வேர்க்கடலை. இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம் உடச்சிட்டு. இது கூடவே கால் கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சிட்டேன். இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுக்கிட்டு பூண்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த துவையலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக ஆகிராம. இப்போ இதில் மிக்சியை அலசிட்டு மட்டும் ஒரு ரெண்டு மூணு சொட்டு தண்ணி விட்டுருக்கேன், ரொம்ப தண்ணி விடலை. இப்போ இது வந்து நல்லா பரட்டிக்கலாம். அந்த கலர் வந்து மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும்.
எப்படியே எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அன்னன்னைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சுருளை விட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா வெளியில் கூட நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்பப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா தொக்கு நல்லா வரும் சுருண்டு. இப்போ இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக தான் இருக்குது. நான் போட்டிருக்க காரம் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுள்ளுன்னு இருக்கும். காரம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வதங்கட்டும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா வதக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. பிக்னிக்லாம் போகணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும் இந்த தொக்கு. சாதத்தில் போட்டு அப்படியே பரட்டி சாப்பிட்லாம். இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக எடுத்து போட்டு சாதத்தை பரட்டி கொடுத்து விட்டுடலாம், அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அப்படியே நம்மளுக்கு இப்படி மடிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மடிக்கிற பதத்துக்கு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு, நல்லா சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், அமர்த்திக்கலாம். அருமையான ஒரு புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தொக்கு துவையல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.